கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளின் தியான வசனங்கள் லூக்கா எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 45, 46 வசனங்கள். காணாததினாலே அவரை தேடிக்கொண்டே எருசலேமுக்கு திரும்பி போனார்கள். 3 நாளைக்கு பின்பு அவர் தேவாலயத்தில் போதகர் நடுவில் உட்கார்ந்திருக்கவும் அவர்கள் பேசுகிறதை கேட்கவும் அவர்களை வினாவவும் கண்டார்கள். எருசலேமில் நடைபெறும் பண்டிகைக்கு பிள்ளையாகிய இயேசுவை கூட்டிக் கொண்டு சென்றார்கள். திரும்பி வரும்போது பிள்ளையாகிய இயேசு எருசலேமில் இருந்துவிட்டார். அப்போது அவருக்கு வயது 12. பெற்றோரும் உறவினர் கூட்டத்திற்குள் தான் இருப்பான் என்று சேர்ந்து வருவான் என்று சொல்லி நினைத்து ஒரு நாள் முழுவதும் பிரயாணம் பண்ணி விட்டார்கள். ஆனால் அவர்களுடைய பிள்ளை எருசலேம் தேவாலயத்தில் இருப்பது தெரிய வந்தது. ஆகவே தேடிக்கொண்டு எருசலேம் தேவாலயத்திற்கே சென்று விட்டார்கள். 3 நாளைக்கு பிறகுதான் அவரை கண்டுபிடித்தார்கள். எப்படி என்றால், அவர் 12 வயது பிள்ளைதான். ஆனால் பெரிய போதகர்கள் நடுவில் உட்கார்ந்து அவர்களோடு பேசி போதகர்களாயே வினாவவும் அவர்களோடு பேசும் வசனங்களுக்கு பதில் பேசவும் எச்சரிப்பின் செய்தியை இவர் அவர்களுக்கு கூறவும் கண்டார்கள் என்று சொல்லி பார்க்கின்றோம். இந்த இடத்திலே நாம் மரியாளிடம் என்ன காரியம் கற்றுக்கொள்கிறோம் என்றால், இயேசு பாடசாலையிலே சென்று படித்தார். மரியாள் நல்ல முதன்மையான பாடசாலையில் மகனை படிக்க வைத்தாள் என்று வேதத்தில் குறிப்பிடப்படவில்லை. என்னுடைய பிள்ளையை முழுமையுமாக ஆண்டவரிடம் ஒப்பு கொடுப்பேன் என்று ஒப்பு கொடுத்தாள். மனதிலே எல்லாவற்றையும் வைத்து சிந்தனை பண்ணினாள். அதனால் இயேசு பெரியோர்கள் போதகர்களையெல்லாம் வினாவத்தக்க அளவுக்கு ஞானம், அறிவு, பேச்சு திறமை எல்லாம் அவருக்கு பரத்திலிருந்து கிடைத்தது. இன்றைக்கு நாம் நம்முடைய பிள்ளைகளை எந்த அளவில் வளர்க்கிறோம்? அவர்களை குறித்து அதிகமாய் அலட்டி கொள்ளாமல் அமைதியாக அவர்களை ஆண்டவர்க்கென்று ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். அப்பொழுது நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் நடத்துவார் என்று சொல்லி நாம் கற்றுக்கொள்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பானவர்களே, நான் இன்று இயேசுவை எப்படி தேடுகிறேன் என்று சிந்தித்து பார்ப்போம். சில வேளையிலே நாம் அவரை தேடினால் உடனே தென்படுகிற தேவன். சில வேளையிலே அவரை நாம் இடைவிடாமல் தேட வேண்டும். இயேசுவின் பெற்றோர் போல இடைவிடாமல் தேடினால்தான் நாம் அவரை கண்டுபிடிக்க முடியும். ஆனாலும் எப்படியாயினும் நாம் அவரை தேடியாக வேண்டும். தேடுகிறவன் கண்டடைகிறான் என்று இயேசுவே சொல்லியிருக்கிறார். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் நம் இயேசுவை தேடுவோம். அவரை கண்டுபிடித்து விடலாம். கண்டுபிடித்தால் அவரை பார்த்து நாம் ஆச்சரியப்படத்தக்க அளவுக்கு நம்மை ஆசீர்வதிப்பார் என்பதில் சந்தேகமில்லை. கர்த்தர் தாமே இந்த செய்தியை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல நேரத்திற்காக நன்றி. இப்பொழுதும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் உம்மை தேடி கண்டுபிடிக்க அருள் புரியும். இயேசு கிறிஸ்து நிமித்தம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம்மை வழிநடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.